இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் பார்க்க போகிறது குறைஞ்ச விலையில் வந்திருக்கிற விவசாய ந நிலந்தாங்க. அதுவும் பதினஞ்சு ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது போக காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. திண்டுக்கல் டு வத்தலகுண்டு அருகில் கொடைக்கானல் செல்லும் வழியில் இந்த பதினஞ்சு ஏக்கர் மொத்தம் இருக்குங்க. செம்மண் பூமிங்க. சுற்றியும் பார்த்தா தெரியுங்க, எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அருமையான நிலந்தாங்க விலைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பாதை முப்பது அடி டாக்குமெண்ட்டில் தெளிவாக இருக்குங்க. இந்த நிலத்தில் கிணறு எதுவும் இல்லைங்க. இந்த நிலத்தில் நீங்கள் வேணால் போர் போட்டு ஏதாவது விவசாயம் பண்ணலான்னா அருமையாக பண்ணலாங்க. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியா தாங்க. ஒரு நூற்றம்பது இரநூறு அடியிலேயே நீர் கிடச்சிருங்க, தண்ணீர் கிடச்சிருங்க. இந்த நிலக்கு நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் பதினஞ்சு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபிக்ஸடுன்னு இல்லைங்க, குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.